பதக்கத்தை எதிர்த்து களம் காணுவது இரும்பு குதிரைகள் அணி. ஜூனியர் அணிக்கு இது ஃபைனல் மேட்ச். பதக்கத்தையா இரும்பு குதிரையா ஜெயிக்கிறது இன்னும் சில நேரத்தில் தெரிஞ்சிடும்.
அடுத்ததாக
அவங்க செலுத்த உடனே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பரிசளிப்பு நிகழ்ச்சி இதே இடத்துல இப்ப நடக்கும். எல்லாரும் அந்த பரிசளிப்பு நிகழ்ச்சியிலேயே இருந்து கண்டு கழித்து செல்லுமாறு உங்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஐட்டம் பேரு பாதுஷா ஜலால் இருக்கீங்களா?
Ready one.
Toss win by இரும்பு குதிரைகள், ரைடு பதக்கத்தி. ரைடு பை கேப்டனே முதல் ரைடு.
சரி வாங்க, பதக்கத்தி பயங்கரமா விளையாடுறாங்க, பார்த்துட்டே இருங்க. இதுதான் ஃபைனல் மேட்ச். இதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு கோப்பை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கோப்பை.
லாஸ்ட் மேட்ச் ஃபைனல் மேட்ச். இதை முடிச்ச உடனே பரிசளிப்பு நிகழ்ச்சி நடைபெறும். அனைவரும் எங்க கலைந்து போகாம தங்களுடைய குழந்தைகள் வின் பண்ண டீம்ல இருந்து பரிசு வாங்குற எல்லாருடைய தாய்மார்கள் தந்தைமார்கள் அனைவரும் இங்க இருந்து இதை பார்க்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்னாச்சு, ஃபர்ஸ்டே சோகமா போய்கிட்டு இருக்கு.
அதான் நான் இல்லையா இன்னும் யாரு? ஆ இப்ப வந்துட்டாரியா?
போக போகத்தப்ப ஆட்ட விறுவிறுப்பா போவோம். ஏன்னா கடைசி ஃபைனல் இல்ல. புடி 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 கபடி.
ஆ
என்னாச்சு, ரெண்டும் பாயிண்ட் இல்லாம இருக்க.
இன்னும் ஓபன் பண்ணல அக்கௌண்ட ஸ்டேட் பேங்க்ல. தாஜு நீ உள்ள கப் வாங்க வந்தோடனே உனக்காக இன்டர்வியூ கேட்பாங்க, எப்படி வின் பண்ணீங்க என்னன்னு சொல்லி. ஆகா சூப்பர்.
சூப்பர் பாயிண்ட் ஆரம்பிச்சாங்கயா.
ஒண்ணு ஒண்ணு பதக்கத்தி ஒண்ணு. இந்த வந்துட்டார்ல பிரதீப் நர்வால்.
நட்சத்திர வீரர் இரும்பு குதிரை களமிறங்கிறார்.
நட்ச-
என்னப்பா பின்னாடி பெயின் எழுதியிருக்கா?
ஆகா நட்சத்திரம் இல்லடா, அவரை வந்து அரைச்சிட்டாரு.
தூக்கி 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 விடுங்க தம்பிலா, தூக்கி விடுங்கடா.
தூக்கி கொடுங்க, தூக்கி கொடுங்க, அம்பையர் தூக்கி கொடுங்க. எண்பத்தெட்டு ஜெர்சி நம்பர். அம்பையர் ஒரு ஆள் தூக்கி கொடுணுமா? ஹுசைன்
கபடி பாட சொன்னா பிஸ்மில்லா பிஸ்மில்லா என்று பாடி வருகிறார்.
புடிங்க பாப்போம். திப்பு சுல்தான்.
புடிங்கடா புடிங்கடா. முஅத்தின் அரார் Danish Danish Danish
தானிஷ் Danish இன்னும் ஜீரோ பாயிண்ட்ல இருக்கியா? டக்குன்னு ஒரு ரெண்டு பாயிண்ட கூட்டு கூட்டு வாயா.
T shirt number ஒன்பது, சீசன் ஒன்பதுப்பா.
வாங்க
பச்சைக்கு
என்ன கீழே விழுற இருக்காப்ல.
தொட்டுட்டியாப்பா? ஆ ஒரு பாயிண்டா?
போட்டு போட்டு. ஆ ஏழு இறங்கிட்டாரியா.
யா போடியா.
புடிங்க. ஏழரை பிடிக்கிற ஆளுக்கு சிறப்பு பரிசு எட்டு ரூபா வழங்கப்படும்.
புரிய புரிய
யா
ஐஎம் ஏழரை இறங்கிட்டார்.
போனஸ் வச்சிட்டாராயா?
பாயிண்ட் எடுப்பாரா பாய்ஸா?
எடுப்பாரியா இப்ப?
ஏழரை பிடிக்கிற ஆளுக்கு எட்டு ரூபா சிறப்பு பரிசு.
புடிங்கடா புடிங்க.
போனஸ் பாயிண்டியா வச்சாருல ஒரு பாயிண்ட். இந்த அவர் போனஸ் வச்சுட்டு போயிட்டாரு.
Hello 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 hello.
Super junior பதக்கத்தி captain
சூப்பரா ஐயோ.
ஐயோ ஐயோ முடிஞ்சு முடிஞ்சு.
சூப்பர் ஜூனியர் பதக்கத்தி கேப்டன் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருவோம்.
மேடைக்கு மேடைக்கு வாருங்கள்.
ஒன்னு பிளஸ் ஒன்னு ஒன்னு
ரெண்டு பேரும் சேமா இருக்காங்க.
நாலு ரெண்டு ரெண்டு point லீடிங்ல பதக்கத்தி இருக்கு.
One plus one two two plus.
இவ்வளவு ஏறி வர்றாரு, பிடிக்க மாட்டீங்களாப்பா.
சகிலு சகில் அடுத்த ரைடு அந்த தொட்டு போயிட்டியா? இங்கேயே சவுண்ட் இருக்கு.
சகில ரைடு போயா.
சகில் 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 ஆ ரைடு
சகில் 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 சூப்பர். சகில
Sahil right, Sahil right.
ஆ cycle இறங்கிட்டாரு.
சகிலு வெயிட்டிங்.
சோழமுடம்
விசில் பறக்குது.
சகில்
சகில பிடிக்கிற ஆளுக்கு சிறப்பு பரிசு.
கொஞ்ச நேரத்துல அவர் பறக்க போறாரியா.
திப்பு சகில் மூணாம் நம்பரு.
திப்பு சகில் இங்க வாரு.
அலசுறாரு, எம்டில போயிட்டாரியா? ஆ ரைட்டா.
பூமியை ஆடுற கிடுகிடுன்னு.
நிலநடுக்கம்.
லாஸ்ட் ரெண்டு நிமிஷம் ஐயா, லாஸ்ட் ரெண்டு நிமிஷம்.
கடைசி ரெண்டு நிமிஷம்.
ரெண்டு நிமிஷம்.
ஆகா ஆகா சூப்பர்யா தம்பி. அது யார் அது?
எஸ்கியூஸ் மீ, ரெண்டே நிமிடம்.
யார் அந்த தம்பி? அப்படி சலாம் சலாம். ஆள் ஒல்லியா இருந்தாலும் ஜம்பு நம்பிக்கிட்டாரியா.
ஆ டேனி புடிங்கடா.
இங்க பெயின் பெயின்
அப்ரார் அப்ரார்
அப்ரார் அப்ரார்.
சிறப்பு பேர் இருக்கு அவருக்கு. பிரதீப் அவளே முடிச்சிட்டாங்க. ஆ ஆ ஆ
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
என்னாச்சியா?
ஒன்னு
ஒன் பாயிண்ட் பதக்கத்தி பதக்கத்தி ஒன் பாயிண்ட் ஏத்திக்க.
ஒன்னும் ஆகல.
பதக்கத்தின் நேம் இருந்தாலே கப்பு வாங்கிடுவாங்க போல.
ஆறு.
ஆ வாங்கிச்சப்பா.
இவர் வாசித்த வைக்க விடுங்கப்பா. விகேசி விகேசி பிராண்ட் வால்க்ரோ.
குறந்த விலையில் விகேசி புடி புடி
அந்த முட்டாச்சுல ஒரு பாயிண்ட் பதக்கத்தில் சுகையில
போட்டான். அடுத்த தலை மோதினார் நம்ம.
இது மாமா புடிங்க, விடாதீங்க.
என்ன பக்கம் ட்ரைனிங்கா?
ஒரு சம்பு கூலி இலவச காலைல புடிச்சுக்கலாம்ப்பா. தொட்டுக்க மட்ட ஊருவா.
ஆவா
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நாலு பாயிண்டியா? நாலு பாயிண்ட் ஒரே ரைடுல நாலு பாயிண்ட்.
எல்லாம் செம்பு கூழ் வேலை செய்தியா? செம்பு
பேர் வந்து அனஸ் கிடையாதுயா, தௌஃபிக்.
ஆள் முரட்டாதான் இருக்க, எல்லாம் பிடிக்க முடியல.
இல்லையா?
பாயிண்ட் எத்தனையா?
தானிஸ் வெறி கொண்டு போயிட்டு இருக்காப்ல.
தானிசே மூணு பாயிண்ட்.
போடு போடு.
வெறும் மூணு பாயிண்ட் இருக்கு, புடிங்க.
புடியா புடியா புடியா.
தானிஸ் அந்த சைடு அடி போடு.
பாயிண்ட் மூணு. பொறுமை ஆட்டம்.
போகல போகல
போகல அவர் இன்னும்.
தானிஸ் போடு.
அவ்வளவுதான். சூப்பரா சூப்பரா.
ஏய் என்ன
Side change, side
side. Irfan இர்பான களத்திலே இறக்க மாட்டேங்கப்பா, சும்மா பொடி போடவே வச்சிருக்கீங்க.
ஆமா தானே? ரைட் ரைடு சூப்பர்யா.
Super super சரியா.
One point one point. தெரிக்கும் இரும்பு குதிரைகள் நாலு நாலு பதிமூணு. ஓகே பையா.
ஏ ராசிக்கு அனுப்புங்கப்பா.
நாலு பதிமூணு. நாலு பதிமூணு.
ஏ புடியா சைக்கிளே புடியா.
ஆமா புஷ்பாயா தானிஸ்.
பத்து பேரை
அஞ்சு அஞ்சு பதிமூணு. அஞ்சு அஞ்சு இரும்பு குதிரைகள் மீண்டெடுத்து வர்றாங்க மறுபடியும்.
தானிஸ் நாலு நாலு வருது இருக்கா? அஞ்சு அடி அப்படி.
அஞ்சு அடியா. போனஸ் கிடையாது இந்த டைம்ல.
அஸ்கரே புடியா.
ஆகா யாரியா யாரியா?
அஸ்கர் அஸ்கர்
அனஸ் அனஸ் தம்பி வெட்டி டேக்கிள் கூட அவருங்க.
அதான் அசரத் அலி மகன்
போயா போயா. ஏ வாயா மொழினார் வாங்க.
அனஸ் திப்பு சுல்தான் ஒன்னா நம்பர் பாரிசா இருக்காரப்பா.
புடிங்க, திப்பு சுல்தான் புடிங்க.
இந்த துப்பு இங்கிட்டு புடியா. ஏ புடியா சகிலே.
அடுத்ததாக இணைந்து வழங்குவதில் சாதிக், ரியாஸ், பீர், ஆதம் எங்க இருந்தாலும் கமெண்ட் செய்ய இடத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா ஆமா கேட்டுக்கொள்கிறோம்.
ரியாஸ் சுகுணா சிக்கன் மேனேஜர். ஆ போடியா.
இல்ல ஏழ்ரா ஏழ்ரா ஏழ்ரா.
ஆ ஐயாம் ஏழு வந்துருச்சு.
ஆ
ஆ போய போய அப்புறாரு.
போனஸா இல்லையா? நீங்க சொல்லி விடாதீங்க.
அல்கரீம் சிக்கன் வேலை செய்தியா?
ஆகா, ஒரு பாயிண்டா இவரை தூக்கிட்டாரு.
போடியா போடியா,
என்னையா டைம் அவுட்டியா? டைம் அவுட். ரைட்ல நல்லா விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க.
போட்டோம் போட்டோம்.
மூணாவது ரைடு தம்பி. இன்னும் நாலு நிமிஷம் இருக்கு. ஏழு பாயிண்ட் லீடிங்.
ஏ திப்பு புடியா, திப்புவே திப்பு புடிச்ச புடியா. விகேசி
சகிலே நீ போடியா.
சகிலே
ஆறா சூப்பர்யா. யார் யாது? சலாம்.
சூப்பரியா சூப்பரியா.
ஒரே ஒரு டிஃபெண்டர்.
சலாம் சலாம் மொபைல்.
சலாம் சலாம். ஒரு பாயிண்ட் ஏத்திக்கோ. எட்டு பாயிண்ட் குறையுது பதக்கத்தி.
இல்ல ஒரே ஆள் தான் திரும்ப திரும்ப போறாப்ல ரைடுக்கு.
இந்த பக்கம் ஒரு ஆளு, அந்த பக்கம் ரெண்டு பேரு.
ஆ அப்படியே
டீம் குறைஞ்சிருச்சு.
லோனை உடைச்சோம்னா மேட்ச் ஜெயிப்பு.
ஆள் அலிபாதுஷா, பொறுமை பொறுமை.
அலசு விடாத
ஆ செம்பு கூட இறங்கிருச்சியா? புடி புடி அடி.
ஆகா ஆகா, ஒரு பாயிண்ட் அழகா எடுத்து போயிட்டாரு. ஐம்பது போடு.
ஆ டானிஸ் இறங்கிட்டாரு. டான்சி ரோசி யாரா ஒரு ஆள் விக்கெட் எட்டுவாயா? அவனை தொடியா, ஆட்டக்காரனை தொடியா. போயிட்டு போயிட்டு வா. போடு பாயிண்ட் போடு. பதினஞ்சு பத்து இன்னும் அஞ்சு இருக்கு.
ரெண்டு நிமிஷம் இருக்கா?
ரெண்டே நிமிடம் ஐந்தே மார்க்கு.
தம்பி, ரெண்டு நிமிஷம் இருக்கு. அழகா பாயிண்ட பிடிக்கிறான். ஓர ஓரவா.
அஞ்சு மார்க்கு.
ஏய் கொஞ்சம் பின்னாடி இருக்கால வெளியே போங்க.
நீங்க நிப்பாட்டி போடுங்க.
ஏ தம்பி வெளியே போய.
Five second.
ஒன்னு ரெண்டு.
ராசிகே புரியா புரியா ராசிகே.
ஆல் அவுட் ஆல் அவுட். ரெண்டு பாயிண்ட்.
ரெண்டு பாயிண்ட்.
அவ்வளோதான்.
ஏயா ஏ வெளியே ஐம்பது.
ஏ பன்னெண்டு அப்பா பன்னெண்டு
ஒரு நிமிஷம் நிப்பாட்டி போறதை வெளியேற்றியா. இந்த ரைடு முடிஞ்ச உடனே
பன்னெண்டு பதினஞ்சு
ஏ பயங்கரமா போயிட்டு இருக்கு மேட்ச்.
பதினாலு.
தம்பி சாபி சாபி நீ மேட்ச் விளையாடும் போது செய்ய முடியாது.
விளையாடுங்கப்பா. பதக்கத்தையே
வாய் அங்கிட்டு
பதக்கத்தையே கொஞ்சம் பதமா தீட்டி வாங்க.
ட்ரெயினை பிடிங்க. வலி
இங்கிட்டு
அமைக்கா அமைக்கா பதினேழாயிரம்.
அந்த பக்கம் தௌபிக் அப்துல்லா ரெண்டு பேரும் வெளியே இருந்து சொல்லி கொடுங்க.
என் பேரு வலி, நீ எனக்கு வராத பலி.
வெளியே இருந்து சொல்லி கொடுங்க.
நான் வந்துட்டேன் பாகுபலி.
ஆகா எம்டி போட்டோம்.
போட்டோம், டக்கு டக்குன்னு போங்க. இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம், ரெண்டு நிமிஷம்.
போட்டு போட்டு ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு.
புடிங்க, ரெண்டு நிமிஷம் இருக்கு. ரெண்டுமே ஈக்குவல் பாயிண்ட். யாரு ஜெயிப்பானே தெரியல மேட்ச்ல.
எதிர்பார்ப்பது யார்? மக்கள் உங்கள் கருத்துக்களை தெரியுங்கள்.
இல்ல இல்ல இல்ல,
ஆகா பாயிண்ட் ஒண்ணு லீடு.
ஏ அவனை தூக்கியா படுத்து கிடைக்காம பாரியா.
ஆகா ஒரு பாயிண்ட் லீடு பதினாறு பதக்கத்தில்
பதினாறு பதினஞ்சு.
ஏ ஒரு பாயிண்ட் இருக்கு.
ஒரே பாயிண்ட். யார் ஜெயிக்க போறா?
ஒரு பாயிண்ட் லீடு.
ஒரே நிமிடத்தில் ஒரே பாயிண்ட்.
லாஸ்ட் ஒரு நிமிஷம், ஒரு பாயிண்ட் லீடு. ஆகா ரத்ன அள்ளிட்டாரா? சூப்பர்.
ஈக்குவல்.
ஏ ஈக்குவல்.
ரெண்டு point lead. Suhail Suhail raid, ரெண்டு பாயிண்ட் லீடு. லாஸ்ட் நாற்பது நிமிடம், நாற்பது நிமிடம், நாற்பது செகண்ட், சாரி நாற்பது செகண்ட்,
நாற்பது வினாடிகள்.
என்னத்தை படிச்சு கவர்மெண்ட் வேலைக்கு போறீங்க?
நாற்பது செகண்ட் தான்.
புடி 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 புடி. எட்டாம் நம்பர் அமுக்கியா. சலாம்
சலாம்.
ஆகா சூப்பர். யார் யார் சலாமு?
ஆஹா, நான் சொன்னதை முத முறை ஒரு பையன் கட்டிருக்காயா.
மேட்ச் இருங்க இருங்க இருங்க. லாஸ்ட் ரைடு, லாஸ்ட் ரைடு முக்கியமா
ஏ லாஸ்ட் ரைடியா? இது முக்கியமான ரைடு.
ஏ துப்பு நீ போயா சக்கிலே.
சகில் சகில்
ஏ சகிலே உன்னை எதிர்பார்க்க.
இல்லையா? இரு, அமைதியா இருயா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. லாஸ்ட் ரைடு.
டான்ஸ் ரோசி ஒரு பாயிண்ட்.
ஆகா ஆகா அருமை அருமை. ஏய் இரு இருயா. ஏய் இரு, கடைசி ரைடு அவுட்டியா? பதக்கத்தி ஒரு பாயிண்ட். யார் யா மேட்ச் முடிஞ்சா டயம் இருக்கா?
இருங்க ஒரு நிமிஷம்.
மேட்ச் ஓவர்யா? மேட்ச் ஓவர். பதக்கத்தி வின்னு. ரைட் விட்டுருங்க.
ஜூனியர் டீம் பதக்கத்தி சுஹைல், அனஸ், ஹுசேன், அபுதாஹிர், தௌஃபிக், ஷேக் மைதீன். வாங்க. யாசிர், மைதீன், சுப்பு.
ஏய் போங்கடா, ஒரு மணி நேரம் நிற்கேன்டா, இல்லையடா எங்கே வர்றான்?
ரெண்டு ரெண்டு பேருக்கு போடுங்க சார். மூணு மூணு சேர்ந்து.
உசுறு போது வவுறு வலிக்கு தலை வர மாட்டேங்கானே.
நபீத் இருக்கா? நபீத்
எலி இப்போ லாஸ்ட்டாக போட செத்தனா இப்போ நின்றுக்கிறேன்டா.
இருக்கா?
லாஸ்ட்டாக போட எலி, லாஸ்ட்டாக போடன்னா அவனை சூம் பண்ணி எடுத்துரும்.
இருங்க.
அப்படி சூம் லைட்டாக சூம் லைட்டாக இறக்கிறோம்.
Hello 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 hello. A B C corner Sheikh Maideen. தாதா இங்க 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 வாங்க தான். ஐஎம் ஏழரை. இது என்னத்தா கர்பலாவா? கர்பலாவா?
ஆ சரி சரி. கோப்பை கோப்பையை மூணு சேர்ந்த டீமுக்கு கோப்பையை கொடுத்துருங்க. சூப்பர். ஜூனியர் ஜூனியர் அணிக்கு போய் வாங்கிக்கோங்க. கரவாசை எழுப்பி அவர்களுக்கு உற்சாகம் அளிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.